Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி மகாநதி ஹீரோ ரீசெண்டாக வந்து அவார்ட் வாங்குறதுக்கு போயிருந்தார் இல்லையா? அந்த ஒரு காஸ்டியூமில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு சில பிக்ஸ் எல்லாம் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தார் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். அது மட்டும் கிடையாது, ரூபி மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்களுமே ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து நம்மளோட ஹீரோவோடது வந்து ஷேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க அவரோட காஸ்டியூம், சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க அந்த காஸ்டியூமை. ஷார்ட் பீரியடில் வந்து இதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம ஹீரோவுக்காக. ஷபானா ஆரியன் அவங்க தான் வந்து கிஃப்ட்டை வந்து சுவாமி லக்ஷ்மி இரண்டு பேருக்குமே அவார்ட் வந்து அவங்க கையால் தான் கொடுத்துருக்காங்க. அது ஒரு சில வீடியோஸ்லாம் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்களுமே. இன்றைக்கி எபிசோட் ரொம்ப உச்சக்கட்ட கோவத்தில் இருந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் எதுக்கு இந்த காமெடியான ஒரு மியூசிக் போட்டு அந்த ட்ராக்கையே காமெடி பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம சுவாமி லக்ஷ்மி அவங்களோட இன்டர்வியூ அப்போ சொல்லியிருக்காங்க, நாங்கள் ரொம்ப சீரியஸாக மூஞ்சி வச்சுக்கிட்டு ரொம்ப கோவத்தோடு நடிப்போம். அந்த இடம் நாங்கள் அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணுற மாதிரி ஒரு மியூசிக் பிஜிஎம் போட்டு காமெடி பண்ணி வச்சுருப்பாங்க எங்களை வச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை இந்த டைம் தான் ரியலைஸ் பண்ணேன் நான். அவ்வளோ சீரியஸாக கோவப்பட்டு நடிச்சிட்ருக்காரு, ஆனால் அந்த காமெடி மியூசிக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் ஃபன்னாக கொண்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொன்று நல்ல ஒரு சோஷியல் மெசேஜும் கொடுத்துருந்தாரு, ஒருத்தவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் அந்த பிக்கை எடுத்து போட்டது அதெல்லாம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் ராகினியை பார்த்த உடனே வாய்ஸை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு மேலே வா, உங்ககிட்ட பேசணும், ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லி காவேரியை கூப்பிட்டது. தாத்தா அதை ஹைலைட் பண்ணி இன்னைக்கு காவேரி கிட்டேயும் சொன்னார். நாளைக்கு எபிசோட் ப்ரமோ தான். ப்ரமோவில் வந்திருந்ததை பார்த்துருப்பீங்க. ஆஃபீஸில் வரவங்கலேருந்து உள்ளே வரும்போதுலேருந்து உள்ளே போனதுக்கப்புறம் ஃப்ரெண்டு கால் பண்ணி பேசுகிறது முதல் கொண்டு எல்லாமே வந்து இந்த ஆட் ஷூட் பற்றி தான் கேட்குறாங்க. யாரும் என்னை இப்போ கேட்கக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் ஃபன்னாகவே தான் கொண்டு போகிறாங்க. ரொம்ப சீரியஸாக இருந்தாலும் பார்க்க முடியாது. அப்பில் ஆடுன்றதுனால தான் அப்படின்னும் அது எனக்கு ரீசன் கிடையாது, என்னோட பெர்மிஷன் இல்லாமல் எப்படி நீ எடுப்ப அப்படின்றது தான் ஒரு பெரிய காரணமாக வந்து விஜய் சொன்னது. இன்றைக்கி எபிசோட் நல்லா இருந்துச்சு. நாளைக்கு எபிசோடில் காவேரி யாரையும் அவர்கிட்ட வந்து அந்த ஆட் ஷூட் பற்றி பேச விடாமல் பாதுகாக்கிறது தான். பாப்போம், வெயிட் பண்ணி.